Bigg Boss season eight முடிஞ்சிருச்சு. பிக் பாஸ் அல்டிமேட் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் நிறைய பேருக்குமே இருக்குது. ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்சது, ஐயோ முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு சில பேர் அப்பா முடிஞ்சிரா அப்படின்ற மாதிரி இருக்குது. பிக் பாஸ் அல்டிமேட் பார்த்தீங்கன்னா மேபி வந்து தொடங்கி இருக்கணும் இந்நேரம் வந்து இந்த மந்த் எண்டு தொடங்கி இருக்கணும். ஒரு சீசன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீசன் அப்படி தான் தொடங்கினாங்க. ஆனால் இவங்க வந்து பிப்ரவரி கிட்ட பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போவாங்க போல இருக்கு. இவங்க அவசர அவசரமாக செட்டை பிரிக்கும் போதே நம்மளுக்கு ஏன்டா அதுங்களே பிரிக்கிறீங்க? எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் முடியும் பார்த்தீங்கன்னா செட்டை வந்து அப்படியே வச்சிருப்பாங்க. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பிரிப்பாங்க. இல்லாட்டி மலையாளத்துக்கு வாடகை கொடுவாங்க. அது புயல்னால வாடகை கொடுத்தாங்க, அதனால மலையாளத்துக்கும் கிடையாது அப்படின்ட்டாங்க. உடனே உடனே பிரித்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலைகளும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு நண்பர் கூட போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செட்டை அப்படியே பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படுறது ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரத்திலே பார்த்தீங்கன்னா முடிச்சிருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்து அந்த ஜோடி வந்து போயிட்டு இருக்கு. அந்த இது இப்போ லான்ச் ஆயிருச்சு. இதுக்கப்புறமேட்டு அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்கக்கூடாது, இப்போ கொடுத்தாங்கன்னா இது கொஞ்சம் டம்மி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜோடியோட இதெல்லாம் இப்போ முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு அது லான்ச் ஆயிருச்சு. மேபி ஒரு ஒன் வீக் கழிச்சு இப்போ அடுத்த வாரம் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்டேட் ஏதாச்சும் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நமக்கு கிடைச்ச தகவல் படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தான் இதையுமே ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நம்ம வந்து சீசன் எயிட்ல இருந்து ஒரு ஐந்து அல்லது ஐந்து பேர் கன்ஃபார்மா எதிர்பார்க்கலாம். அதுல வந்து பாசிபிள் இருக்கிறதெல்லாம் யார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாக்லின் அண்டு மஞ்சரி, தர்ஷிகா இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். முன்னாடி வந்து அன்சிதா வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுக்கு நினைச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா ஜோடிக்கு அவங்க போயிட்டாங்க. அதனால வந்து அதில் உள்ள டஃபஸ்ட் கண்டஸ்டன்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதியிலே போனாங்களா, அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதுக்கும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைட்டில் வின் பண்ணவங்களை தவிர பார்த்தீங்கன்னா இந்த எட்டு சீசன்லேருந்து நிறைய பேரை கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே சொல்லி இந்த மாதிரி தனலட்சுமி, இந்த ஆயிஷா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாரோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரதீப் ஆண்டனி வருவாரா இந்த சீசனுக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு ஏழாவது சீசன்ல வந்து தீபாவளிக்கு நான் உள்ள போக வேண்டியது, ஆனால் நான் போகலை, எனக்கு கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகவே இல்லை. சப்போஸ் அல்டிமேட்டுக்குள்ளே வந்தார் அப்படின்னா உண்மையிலே தாறுமாறாக இருக்கும். அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக நீதாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அவருக்கு சப்போர்ட்டும் இருக்கும். அப்புறமேட்டு விஷ்ணு இந்த மாதிரி வந்து நிறைய பேரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சஜஷன்லேயும் இருக்காங்க. மாயா, பூர்ணிமா, அதாவது இந்த ரெண்டு சீசன்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிக பேர்கள் வந்து அடிபட்டுட்டு இருக்கு. இவங்க வந்து கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது வந்து எப்போ லான்ச் ஆகுது, யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் கமலஹாசன், எஸ்டிஆர், விஜய் சேதுபதி இவங்க மூணு பேர்த்துல யார் ஹோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.